ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான மாங்காய் மிட்டாய் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளும் விரும்பி சாப்பிடுவோம். மாங்காய் சீசன் வேறு, வெயில் காலம் வேறு. இதை சூப்பராக செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இந்த நீல வாக்கில் கொஞ்சம் கனமாக வந்து நீங்கள் நறுக்கிக்கோங்க. ரொம்ப ஒல்லியாக இது பண்ணால் உடஞ்சிரும். இதை வந்து லைட்டாக ஒரு கொதி மட்டும் வேக வச்சுக்கணும். இந்த இந்த அளவு மட்டும் வேக வச்சுட்டு இதை வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி செஞ்சு வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப வந்து குழந்தைங்க மிட்டாய் கேட்கல அந்த மாதிரி இது பண்ணினா ஒன்று ரெண்டுன்னு அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும், கெட்டும் போகாது, நல்லாயிருக்கும். நல்லா தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு இதுக்கு ஒரு ஆறு ஸ்பூன் அரை கப்பு வந்து சுகர் தேவைப்படும். இதுக்கு வந்து நான் ஒரு ஆறு ஸ்பூன் ஏழு ஸ்பூன் வரை வந்து சுகர் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பாதி மாங்காவை போட்டுட்டு சுகர் போட்டுட்டு அதுக்கப்புறம் மீதியும் போட்டுட்டு அந்த சூட்டோடவே நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த சுகர் எல்லாமே வந்து உருகி நல்லா அந்த சாறு வந்து உள்ளே இறங்கிடும். நான் வந்து இப்போ ஒரு மதியம் போல் பண்ணேன் அப்படின்னா நெக்ஸ்ட்டு டே ஈவினிங்கு இல்லை அதுக்கடுத்த நாள் ஒரு ஒன்றரை நாள் கணக்குப்படி வச்சுருந்து அது நல்லா ஊறணும் அந்த மாங்காய். இப்போவே பாருங்களேன், நல்லா அந்த மாங்காய் வந்து தண்ணி இதாயிடுச்சு. இது வந்து நான் ஒன்றரை நாள் சொன்னேன்ல, அந்த மாதிரி ஊற வச்சு எடுத்தது. நல்லா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு ஒன்றரை நாள் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நல்லா அந்த சாறு எல்லாம் வந்து அந்த ஸ்வீட்னஸ் ஃபுல்லாமே அந்த மாங்காய்க்குள்ளே இறங்கிரும். இதை வந்து ஒரு தட்டு தட்டில் வந்து இல்லாட்டி ஒரு சாக்கு அந்த மாதிரினாலுமே நீங்கள் விரித்து காய வச்சுக்கலாம். ஒரு டூ டேஸ் வெயிலே சூப்பராக நமக்கு இது பண்ணிடும். நான் இது ஒரு நாள் வச்சுருந்தேன், அப்படியே இதை திருப்பி வைப்போம். ஏன்னா அடியில் ஃபுல்லாக சுகர் இருக்கும்ல, அதனால நான் திருப்பி வச்சுருந்தேன். திருப்பி வச்சு நல்லா ஒரு ரெண்டு நாள் காய வச்சோடனே நல்லா காஞ்சிருச்சு. இது பார்த்திங்களா, இப்போ ரெண்டு நாள் இதில் காய வச்சது நல்லாவே காஞ்சிருச்சு. அந்த பிசு பிசுப்பு எதுவுமே இல்லை, நல்லாவே இது பண்ணிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் மிக்சியில் வந்து சுகர் அடித்து அந்த பவுடரை லைட்டாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த லைட்டாக இருக்கிற அந்த பிசு பிசுமே சுத்தமாக இருக்காது. நல்லா ட்ரை ஆகி அப்போ கடையில் வாங்குகிற மிட்டாய் மாதிரி ஆயிரும். இதை வந்து நம்ம ஒரு பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சு அப்பப்போ வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதை செய்யலே என் பையன் வந்து மாங்கானாலே மேக்ஸிமம் யாருக்கு தாங்க பிடிக்காது. என் பையனுக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. வேகமாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அம்மா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். நல்லா இருந்துச்சு. இது நாங்கள் செஞ்சது வந்து ஒரு ஒன்றரை மாங்காய் தான். நான் ஒரு ரெண்டரை மாங்காய் வரை எடுத்து வச்சேன். சரி எப்படி வருதுன்னு தெரியல அப்படிங்கிறதுக்காண்டி நான் ஒன்றரை மாங்காய் தான் செஞ்சேன். ஒன் டேலேயே வந்து காலி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.